வணக்கம், welcome to gaja's kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி மக்கனா சாட் பார்க்க போகிறோம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது செய்கிறது ரொம்ப ஈஸி, பத்து நிமிஷத்தில் செஞ்சிடலாம். ஏதாவது ஸ்நாக்ஸ் சாப்பிடணும் நினச்சிங்கன்னா உடனே இதை செஞ்சு சாப்பிட்லாம். இந்த இந்த சாட் ரெசிபி தாமரை விதை சாட் இது. இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறது முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க தான் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் அழுத்திட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், நான் இந்த ஒரு கப் அளவு எடுத்து வச்சுருக்கேன். மக்கனா ஒரு கப் அளவு எடுத்து வச்சுருக்கிறேன். இது வந்து எல்லா ஸ்டோர் சாமான் கடையிலையும் க கிடைக்கும் இந்த இந்த மக்கனா தாமரை விதை. இப்போ இதை எடுத்து நம்ம ட்ரையாக ரோஸ்ட் பண்ணிக்கலாம். நான் ஸ்டவ்வில் ஒரு கடாயை வச்சுருக்கேன். கடாயில் எதுவுமே எண்ணெய் நெய்யோ எதுவும் ஊற்றலை, ட்ரையாக ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சம் ஸ்டவ்வை சிம்மில் வச்சுட்டு கொஞ்சம் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். கொஞ்சம் நிதானமாக வறுத்துக்குங்க. அப்போ தான் நல்லா மொறு மொறுன்னு வறுத்து வ வ வறு வறுத்து எடுக்கலாம் நம்ம. பாருங்கள், நல்லா வறுத்துட்டோம் பாருங்கள். லைட்டாக கலர் மாறி வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி வறுத்துக்குங்க. இப்படி நீங்கள் இப்படி உடச்சிங்கன்னா நான் நல்லா அப்படி தூள் தூளாக நொறுங்கும். அதுதான் வந்து நல்லா வறுத்துருக்கோம் நம்ம. இந்த மாதிரி தூள் தூளாக நொறுங்கும். இப்போ நல்லா வறுத்தாச்சு. இப்போ வந்து இந்த மக்கானை எடுத்து ஒரு ப ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவு பார்த்து போட்டுக்குங்க. எனக்கு நான் ஒரு கப் அளவு தான் போட்டிருக்கேன். இப்போ அதே கடாயில் ஒரு ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிங்க. நான் இது வந்து சின்ன ஸ்பூனாக அதனால் ரெண்டு ஸ்பூனாக ஊற்றுறேன் நான். நீங்கள் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்குங்க. இதில் வந்து அரை ஸ்பூன் மிளகாய் தூள் போட்டுக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அந்த அளவு பார்த்து போட்டுக்கோங்க. நான் அரை ஸ்பூன் தான் போட்டிருக்கேன் மிளகாய் தூள். ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். உப்பு இதுக்கு தேவையான அளவு போட்டுக்கலாம். நான் ஒரு கால் ஸ்பூன் அளவு தான் உப்பு போட்டிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு தேவையான உப்பு பார்த்து போட்டுக்குங்க. ஒரு கால் ஸ்பூன் சாட் மசாலா போடுறேன் நான். நீங்கள் சாட் மசாலா போட்டால் டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும் உங்களுக்கு. ஒரு கால் ஸ்பூன் அளவு மிளகு தூள் போடுறேன், பெப்பர் பவுட்ரு போடுறேன் நான். இப்போ வந்து ரெ ஒரு ரெண்டு ச டூ செகண்ட் வரைக்கும் வறுத்துக்குங்க. ரொம்ப வறுக்காதீங்க, ஏன்னா கருகி போயிடும் உங்களுக்கு. லைட்டாக இப்படி வறுத்துட்டு நம்ம மக்கனா போட்டு நல்லா வறுத்துக்கலாம். இப்போ மக்கனா போட்டு நல்லா வறுத்துக்கலாம்.
ஸ்டவ்வை கொஞ்சம் சிம்மில் வச்சே வறுத்துக்குங்க. நல்லா இந்த நம்ம ஏற்கனவே மக்கானா நல்லா வறுத்துட்டோம். இந்த காரம் வந்து மக்கானால நல்லா படுற அளவுக்கு கொஞ்சம் வறுத்துக்குங்க. இப்போ ரெடி ஆகிடுச்சு. நம்ம ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், பாத்திரத்தில் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நான் வந்து ஒரு சின்ன வெங்காயமாக எடுத்து பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதேமாதிரி ஒரு சின்ன தக்காளியாக எடுத்து நான் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் கொத்தமல்லி தழை கட் பண்ணி வச்சுருக்கேன். எல்லாமே நல்லா பொடி பொடியாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ இதெல்லாம் ஒன்றாவே போட்டுக்கலாம். நான் வந்து மாதுளம் பழம் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு மூணு ஸ்பூன் போட்டுக்கலாம். நல்லா அந்த ஒரு காரம், அந்த புளிப்பு, அந்த இது அந்த மாதுளம் பழத்தோட ஒரு தித்திப்பு நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஒரு ஸ்வீட்னஸாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு உங்களுக்கு. நல்லா கலந்து கொடுத்துக்குங்க. சா சாப்பிடும்போது அந்த புளிப்பு, காரம், தித்திப்பு நல்லாயிருக்கும் உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு. இப்போ லெமன் வந்து ஒரு கால் பாக ப பழம் எடுத்து வச்சுருக்கேன், அதை பிழிஞ்சிக்கலாம். ஒரு ஒரு ஸ்பூன் அளவு லெமன் ஜூஸ் போ பிழிஞ்சிக்குங்க போதும். ரொம்ப புளிப்பு வந்துடும், லைட்டாக பிழிஞ்சிக்குங்க. இப்போ ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நீங்கள் ஈவினிங் ஈவினிங் நேரத்தில் இந்தமாரி செய்து உங்கள் ப பசங்கள்லாம் கொடுத்தீங்கன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த சாட் நம்ம வீட்டிலே ரெடி பண்ணுறோம் பாருங்களேன். நல்லா ஹெல்த்தியான சா சாட் இது. அது இல்லாமல் மக்கானா வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது உங்களுக்கு. பாருங்கள், ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது இதோட அளவை நான் ஐபட்டில் கொடுக்குறேன், பார்த்துக்குங்க. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செய்து சாப்பிடுங்க. யாராவது கெஸ்ட்டு வந்தால் கூட டக்குன்னு செய்து இதை கொடுக்கலாம். நம்ம ஒரு ஸ்நாக்ஸாக கொடுக்கலாம். இந்த இந்த ச மக்கானா சாட் வந்து ஒரு ஸ்நாக்ஸாக கொடுக்கலாம். இதேமாதிரி நீங்களும் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சா ஒரு லைக் பண்ணுங்கள். லைக் பண்ண மறக்காதீங்க. லைக் பண்ணிவிட்டு பாருங்கள் வீடியோவை. நிறைய பேர் லைக் பண்ணாமல் பார்க்குறீங்க, லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். வணக்கம்.